ஹாய் வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம coimbatore Oppanakara Streetல இருக்கக்கூடிய S P B Silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம S P B Silksல வந்து அழகழகான பட்டு புடவைகள் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் லோ பட்ஜெட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா முகூர்த்தம் வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. நிறைய பேர் வந்து இந்த பட்டு மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி பார்ப்பீங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல சூப்பரான செலக்டிவான கலெக்ஷன்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஓவரால் வந்து நான் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் நீங்கள் பார்க்க முடியும். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் வாங்கிக்க முடியும். அதுதான் நம்ம ஷாப்போட ஒரு ஸ்பெஷலு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீனில் உங்களுக்கு நேவி ப்ளூவில் பார்டர் வந்துடும். காப்பரில் வந்து ஜரி வந்துடும். ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பல்லு வந்துடுது. ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். வேணுங்கங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் புக்கிங் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். coimbatore இருக்கீங்க அப்படின்னா டைரக்ட் விசிட் பண்ணுங்கள். செம செமையான கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பே ஒரு சர்ப்ரைஸ் தான். நம்ம ஷாப்பில் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸான கலெக்ஷன்ஸ் வந்து கிடச்சிட்டே இருக்கும். நம்ம எப்போ போனாலுமே ஏதோ ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது போக நம்ம ஷாப்பில் மினிமம் தௌசண்ட் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து உடனுக்குடனே நீங்கள் வாங்கிட்டும் போய்க்கலாம். சரிங்களா? தௌசண்ட்லேருந்து நீங்கள் லேக் கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் எல்லாமே வந்து மாறும். எலக்ட்ரானிக் பொருள் வரைக்குமே வந்து கொடுக்குறாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேருந்து எலக்ட்ரானிக் பொருள் வரைக்கும் கிஃப்ட் வந்து இருக்குது. நீங்கள் கிஃப்ட்டு பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கிஃப்டோட டீட்டெயில்ஸோட வீடியோ வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ப்ரைஸ் பாருங்கள், வெறும் அறநூற்றி எண்பத்தி மூணு ரூபா தாங்க. சான்ஸே இல்லை. நல்ல ஒரு லைட் பிஸ்தா க்ரீனில் நல்ல ஒரு டார்க் கலர். இது வந்து பிஸ்தா க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லு ஆஃப் ஒயிட்டில் வந்து சாரீ வந்துடும். செமையான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்க பார்க்கவே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எனக்கு வேணும் எடுத்து வச்சுருங்க. நாங்கள் இதில் நிறைய கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. சரிங்களா? நான் சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒன்று ரெண்டு பீசஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செம்ம சூப்பரான ஒரு கிஃப்டாக இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் நீங்கள் ஒரே யூனிஃபார்மாக கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே நம்ம S P B Silksலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். coimbatore இருக்கக்கூடிய பிரான்ச்லேருந்து. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஐநூற்றி பதினாறு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் காமிச்சது ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு போர்ஷன் கூட கிடையாது. நம்ம பட்டு சாரியில் கீழே ஆர்ட்ஸ் ஆர்ட் சில்க் செக்ஷனில் சும்மா அந்த ஒரு ரேக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கேன். அதில் நீங்கள் எவ்வளோ ரேக்ஸ் இருக்கும், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும், அதில் எவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க முடியுங்கிறது நீங்களே வந்து பார்த்துக்கோங்க. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து போயிட்டே இருக்குது. சீக்கிரமாக பிக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா ஆஃபர்ஸை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். உமன்ஸ் டேக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்காங்க. ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கும்போது நம்ம போடக்கூடிய வீடியோ போட்டோன்னுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதெல்லாமே வந்து நல்ல ஒரு ப்ரைடல் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து முகூர்த்தத்துக்கே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ புது வரவில் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அதையும் அப்படியே உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காமிச்சிடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி பட்டில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வீடியோ தனியாக செப்பரேட்டாக போடணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்கக்கா அப்படின்னு. இது நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு லாவெண்டர், சாரி லாவெண்டர் கிடையாது, அது ஒரு ப்ளூ மாதிரிங்க. எப்படியோ ஒரு நல்ல ஒரு கலரு. அதில் வந்து க்ரீன் கலரில் வந்து நல்லா பார்டர் அண்ட் பல்லு வர மாதிரி கொடுத்துருந்தாங்க. டிஷ்யூவில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். செமையாக இருந்துச்சு. சரி, அதை ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்னா அந்த அக்கா ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் நியூ ஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. கண்டிப்பாக நம்ம அதை அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ நம்ம இதை முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான பிளாகில் மறுபடியும் சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ். ரெகுலர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.